விஜய் டிவில நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்குற பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சி இப்ப பரபரப்பாக்கப்படுது. ஒரு புறம் இந்த நிகழ்ச்சி ரியாலிட்டி ஷோ இல்லைன்னு பல்வேறு ஆதாரங்களை நெட்டிசன்கள் வெளியிட்டாலும், மறுபுறம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி தினமும் ஏதாவது சண்டை, அழுகைன்னு ஏதாவது அரங்கேற்றப்படுது. நேற்று ஒளிபரப்பப்பட்ட நிகழ்ச்சியில நடிகை நமிதா நடன இயக்குனர் காயத்ரி ரகுராம் பற்றி கணேஷ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ காயத்ரி எல்லாரையும் ஆட்டி படைக்க நினைக்கிறதாவும் தான் ஒரு ரவுடின்னு நினைச்சிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீ ரவுடினா நான் பெரிய ரவுடி, காயத்ரி எப்படி என்ன ஆட்டி படைக்கிறாங்கிறத பார்க்கலாம்னு சொல்றாங்க நமிதா. ஆனா காயத்ரி முன்னாடி சாதாரணமாவே பேசுறாங்க. இனி வரும் நாள்ல இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தான் சண்டை நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மொத்தத்துல ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி பேச வச்சு டிஆர்பியை ஏத்துறாங்கன்னு நெட்டிசன்கள் கிண்டல் அடிச்சிட்டு வராங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.